Puthumaipithan அவர்களுடைய குப்பனின் கனவு அப்படிங்கிற கதை தான் பார்க்க போறோம். நமக்கெல்லாம் தூக்கத்துல வர கனவை விட கண்ணை முழிச்சிட்டே காண்ற கனவு ரொம்பவே பிடிக்கும். தூக்கத்துல வர கனவு இயல்புல வரும், மனசோட அடியாழத்துல இருந்து வரும். நம்ம முழிச்சிருக்கப்போ காணக்கூடிய கனவு நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு நல்லா தெரிஞ்ச விஷயங்களை கனவுல வாழ்ந்து பார்ப்போம். அந்த கனவு நல்லா இருக்கும். அப்படி நம்ம குப்பன் காணக்கூடிய கனவு தான் இந்த கதை. குப்பனுக்கு அறிமுகம் கொடுக்கறப்போ அவ்வளோ அழகா சொல்றாங்க. குப்பன் ஒரு ரிக்ஷாக்காரன் தான். ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு பிரச்சனை என்னெல்லாம் வருமோ அதே தான் குப்பனுக்கும். அன்னைக்கு சென்னையில ஒரே மழை. நல்லா 2-3 மணி நேரம் நல்லா அடமழையா அடிச்சு பெஞ்சா கூட பரவாயில்ல. இது நாள் முழுக்க வானம் சினுங்கிக்கிட்டே கிடக்கு. அதனால யாருமே ரிக்ஷால ஏற வரல. வண்டி அந்த பக்கமுமா இந்த பக்கமுமா இழுத்துட்டு போனதுதான் மிச்சம். அவன் வேற முழுசா நனைஞ்சிட்டான். அவன் தலையில போட்டுட்டு இருந்த ஓட்ட தொப்பி முழுசா நனைஞ்சிருச்சு. அந்த மழை நேரத்துல யாராவது ஒருத்தர் வந்து ரிக்ஷால ஏற மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டே இருக்கான். அதனால வண்டி அங்கேயுமா இங்கேயுமா இழுத்துட்டு போறான். அவனோட வேட்டியை கூட புழிஞ்சு கட்டிக்கிறதுக்கு நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்கான். யாராவது ஒருத்தர் ரிக்ஷால ஏறி ஒரு நாலனா சம்பாதிச்சுட்டா இன்னைக்கு ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு அவனுக்கு தோணுது. அந்த நாலனாவை வீட்டுல வீசி எறிஞ்சிட்டு ஜாலியா இருக்கலாம். இந்த மழையில பெரிய மனுஷங்க யாரும் ரிக்ஷால போக மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல உட்காந்து போறதுக்கு ரொம்ப வசதியா இருக்காது. மழை வேற இல்லையா? உடனே குப்பன் தெருமூலையில இருக்க பிச்சைக்காரனை பாக்குறான். ச்சே, இவனோட வாழ்க்கை கூட எவ்வளவு நல்லா இருக்கு, நம்மளும் ஏன் பிச்சைக்கார மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்க கூடாது? இந்த யோசனை வந்த உடனே தோணுது, ச்சே ஏன் இந்த மானங்கெட்ட யோசனை அப்படின்னு. ரிக்ஷா வண்டி ஓட்டிட்டு இருக்க குப்பனோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நாம சொல்லிதான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கான நாளை கடத்தினாலே அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இத்தனை நாளும் தன்னோட ரிக்ஷால ஏறி பயணம் பண்ண ஆளுங்களை நினைச்சு ரொம்ப கடுப்பாராம். சார் சார்னு பளபளப்பா ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போறவங்களை நினைச்சாலே பயங்கர எரிச்சலாகும். எல்லாம் திருட்டு பசங்க, நல்லா இருக்கப்பதான் ஏறுவாங்க, மழையில வந்து ஏற மாட்டாங்களாம் அப்படின்னு கண்ட மயனுக்கு திட்டுறான். சார் வண்டி வேணுமா அப்படின்னு ஒருத்தரை பார்த்து வண்டியை திருப்புறான். அவரு வேணான்னு சொல்லிட்டு டிராம் வண்டியில ஏறி போயிட்டாரு. உடனே குப்பனுக்கு வந்துச்சு பாரு கோவம். அந்த மனுஷனை கிழிச்செறிஞ்சிடலாமா அப்படின்னு தோணுது. வேற வழியே இல்லாம அமைதியா இருந்தான். வண்டியை சென்ட்ரல் பக்கமா இழுத்துட்டு போறான். மனசுல என்னென்னவோ யோசனை எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இந்த கஷ்டத்துல கூட இந்த மழைக்கு சாராயம் குடிச்சா எவ்வளவு குஷியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு மெய் மறந்து வண்டியை இழுத்துட்டு போறான். அதை அவன் நினைக்கும் போதே நாக்குல எச்சி ஊறுது. அப்படியே சாராயம் குடிச்சிட்டு வண்டியை மெட்ராஸ் பூரா இழுத்துட்டே போலாமே அப்படின்னு கூட தோணுது. குப்பனோட பொண்டாட்டி குப்பாயி, அவளும் சம்பாதிக்கிறா. அவ தன்னோட கற்பை வித்து சம்பாதிச்சுட்டு இருக்கா. இது குப்பனுக்கும் தெரியும். இப்படிதான் தான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறது குப்பனுக்கு தெரியும் அப்படிங்கிறது அவளுக்கும் தெரியும். அதனாலதான் இவங்களோட வீட்டுல டெய்லியும் அடுப்பே எரியுது. வீட்டோட பிரச்சனைய குப்பாயி பார்த்துப்பா. ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் சம்பாதிச்சுட்டா சாராய கடைக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அந்த சாராய கடைக்கு போற அந்த நினைப்புலயே ரொம்ப ஆவேசமா வண்டியை இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஆனா அவனோட கெட்ட நேரம் மழைத்தூறல் விட்ட மாதிரியே இல்லை, விடாம கொட்டிக்கிட்டே கிடக்கு. அப்பதான் அவனோட ரிக்ஷாவை விட்டுட்டு டிராம்ல ஏறின ஆசாமியோட ஞாபகம் வந்துச்சு. அவனுக்கு ஒரே குஷி.
ஏன் நாம அவன மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு குப்பம் ஒரு கனவு உலோகத்துக்கு போறான். குப்பம் ஒரு கோட்டு போட்டுட்டு அதுக்குள்ள ஒரு நல்ல சட்டை போட்டுட்டு பர்சுல காசெல்லாம் வச்சுட்டு கையில பீடி, சிச்சி பீடியா சிகரெட்டே வச்சுக்கலாமே, அப்படியே ஜாலியா ரிக்ஷால போயிட்டு இருக்கான். அதை பார்க்க ஒரே சோக்கா இருக்கு. அப்போ வண்டியில உட்காந்துட்டு இருக்க அந்த கோட்டு போட்ட குப்பம் சொல்றான், வண்டியை வேகமா இசுத்துக்கின்னு போப்பா, போயிட்டு சாராய கடையில நிறுத்து. நம்ம சாராய கடையில இல்ல, வெள்ளைக்காரன் குடிக்கிற சாராய கடையில நிறுத்து அப்படிங்கிறான். விசித்திரம் என்னன்னா அந்த வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறதும் குப்பந்தான். கோட்டு போட்டுட்டு சோக்கா இருக்கிறது கனவு குப்பன். குப்பம் வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு ஒரு மாளிகை முன்னாடி நிறுத்துறான். அந்த கோட்டு போட்ட குப்பன் வண்டியை விட்டு இறங்கி 4 அணாவை கொடுத்துட்டு ஒரு அணாவை சேர்த்தே கொடுக்குறான். உனக்கு இனாமா வச்சுக்கோ அப்படின்னுட்டு உள்ள போறான். உள்ள போனா அந்த இடமே ரொம்ப ஆடம்பரமா இருக்கு. கோட்டு போட்ட குப்பன் குப்பாயிய கூப்பிடுறான். அவ சொல்றா, போடா குப்பா எனக்கு வேலைக்குது அப்படின்னு சொல்றா குப்பாயி. அப்பதான் அந்த டிராம்ல ஏறின அந்த கோட்டு போட்ட ஆசாமி அப்படியே அங்க வந்துட்டு இருக்கான். இப்போ கோட்டு போட்ட குப்பை இருக்கிற வீடு அந்த ஆசாமியோட மாளிகை. என்ன குப்பா இந்த பக்கம் அப்படின்னு அந்த ஆசாமி கேக்குறான். இது என் வீடு, நான் ஏழையா இருந்த காலம் மாறி போச்சு, நீ இந்த இடத்த விட்டு கேம்பு அப்படிங்கிறான். அவனுக்கு அந்த கோட்டு போட்ட ஆசாமிங்களை எல்லாம் பார்த்தா பொதுவாவே ஒரு கோவம் இருக்கு. ஏன்னா அவங்க தான் நம்மளோட உழைப்ப சுரண்டுறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம். அந்த கோட்டு போட்ட ஆசாமி எதுவுமே தெரியாம அப்படியே முழிச்சிட்டு நிக்கிறான். அப்ப சொல்றான், குப்பாயி அவனை வெளில பிடிச்சி தள்ளு அப்படிங்கிறான். வா, உனக்கு வேணா நல்லா எடுத்துக்கின்னு பேசாம ஓடிப்போ, கூச்செல்லாம் போடக்கூடாது, இது குப்பாய் வீடு தெரிஞ்சுதா, நீ என்ன பண்ற, வெளில ரிக்ஷா ஆகுது, ரிக்ஷா எடுத்து போச்சுக்கோ அப்படிங்கிறா. ஏன்டா முழிக்கிற, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன் அப்படிங்கிறா. அப்பதான் திடீர்னு ஒரு சத்தம். கனவுல இருந்து முழிக்கிறான் குப்பன். ரிக்ஷா வண்டி போய் கம்பத்துல முட்டி நிக்குது. அப்போ இன்னொரு கோட்டு போட்ட ஆசாமி வந்து கேக்குறான், என்ன ரிக்ஷா பிராட்வே வரியா அப்படின்னு கேக்குறான். ஏறு சாமி, மகாராசா மாதிரி வந்த, போலாம் அப்படிங்கிறான். அம்மா எவ்வளோ கொடுப்ப அப்படின்னு கேக்குறான். 4 நாள் கொடுக்குறேன்ப்பா. குப்பனுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனோட கனவுல இருந்த அந்த கோட்டு போட்ட குப்பனோட வாழ்க்கையை விட இந்த 4 அவனுக்கு எக்கச்சக்க சந்தோஷத்தை கொடுத்துச்சு. 4 அப்படின்னு கதையை முடிக்கிறாரு Puthumaipithan. ஒரு சாதாரண ரிக்ஷா வண்டி இழுக்கிற குப்பன் மாதிரியான ஆட்கள் அவங்களோட வாழ்க்கையோட சந்தோஷத்தை எல்லாம் கனவுல தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட தேவையெல்லாம் பெருசா ஒன்றும் இல்லை. அன்னைக்கு அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டா அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். என்னதான் பெரிய பணக்காரன் ஆகணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் ஓடிட்டு இருந்தாலும் அந்த நாளுக்கு என்ன தேவையோ அந்த பணமோ பொருளோ கிடைச்சிட்டா அவங்க ரொம்ப சந்தோஷமா அமைதியாயிடுவாங்க. இவ்வளோ ஒரு அழகான விஷயத்தை தான் Puthumaipithan அப்படியே செதுக்கி இருக்காரு. நன்றி.